Panchayat நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
ச்சே, இவனுக்கு இப்போ என்ன டென்ஷன்னே தெரியல. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு டென்ஷன்ல மூழ்கியே இருக்கான். ரொம்ப பாவம்.
நான் என் பையனை ஹோம்ஒர்க் பண்ணாம ஸ்கூல்ல அனுப்பிச்சிருவேன். அப்பதான் அவங்க மேம் என் நம்பர் கேட்பாங்க.
ஆ சரி சரிம்மா, இருங்க நான் கேட்குறேன். குட்டு, எங்க அம்மா வீட்ல இருந்து வராங்களா, ஏதாவது வேணுமான்னு கேக்குறாங்க.
எது வேணாண்டி, Already கொடுத்ததை கொண்டு போறாங்களா கேளு.
ஒன்றும் வேணாம்.
ஏ ஹாய் ஏ.
என்ன பண்ற என்ன பண்ற? எவ இருக்கா? இப்ப இந்த துணியை எடுத்து என் மேல இப்படி போடுவ, அந்த கேப்ல எவ்வளாச்சும் ஓடுவா. எனக்கு எல்லாம் தெரியும். எந்த சிரிக்கு எவ எங்க இருக்கா?
எஸ் சுஸ்மி.
சொல்லுங்க.
என் ஷர்ட்டு.
ஷர்ட்டா? இதுவா?
ஆமா.
எல்லாமே போச்சு.
எங்க போறா?
அவனுக்கு தெரியறதுக்கு முன்னாடி நம்மளே போயிடலாம்.
ஏய், சொல்லாம கொள்ளாம எங்க கிளம்பிட்ட?
கார்ல சின்ன ஸ்கிராச் ஆயிடுச்சு. நான் எங்க அம்மா வீட்டுக்கே போறேன்.
ஸ்கிராச்சா? இதுக்கே இவ்வளவு குற்ற உணர்ச்சியா? எங்க காட்டு?
நான் கரெக்டா தான் ஓட்டினேன்.
ஒரே நிமிஷம், இந்தா இதை மறந்துட்டு பாரு. சாயந்தரத்துக்குள்ள கபோர்டெல்லாம் காலியாயிருமா?
எப்படி போச்சு கல்யாணம்?
கல்யாணம்லாம் சூப்பரா போச்சு. செம்ம கிராண்டா பண்ணியிருந்தாங்க.
சாப்பிட்டியா?
நிறைய இருந்துச்சு பந்தியில, அவ்வளோ ஆப்ஷன் வச்சிருந்தாங்க சாப்பாட்டுல. நான் என்னால் தான் சாப்பிட முடியல. வெறும் ரெண்டு இட்லி சாம்பார் மட்டும் சாப்பிட்டாங்க.
தாம்பளை பையங்க
ஃப்ரெண்ட்ஸ் கூட கிளம்புன பேரு அப்படியே மறந்துட்டு செல்லாம்.
எவ்வளோ மொய் வச்ச?
மொய் 1000 ரூபா வச்சுண்டி.
ஏண்டா 1001 ரூபாய் வச்சல, அதுல பாதியாவது தின்னுட்டு வந்திருக்கலாம்ல. இல்லைன்னா ஒரு சட்னிக்கு ஒரு தேங்காவது எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல. கல்யாணம் பண்ணி என் மூஞ்சி முன்னாடி நிக்காத, ஏன்
அண்ணா டானிக் குடுண்ணா.
என்ன தானிக்குண்ணா?
வயித்தெரிச்சல் டானிக்குண்ணா.
ஏய் வயித்தெரிச்சல் டானிக் ஒன்று குடுறா.
நோ, ஒரு பாட்டில் இல்லைண்ணா, 1000 பாட்டில்.
1000 பாட்டிலா? 1000 பாட்டில் என்னத்துக்குண்ணா?
நான் புதுசா வீடு கட்டினிக்கிறேண்ணா. நாளைக்கு எல்லாரும் சொந்தக்காரரு ஊர்க்காரெல்லாம் வராங்க. அவங்களுக்கு எலியில் ஒன்று ஒன்று வச்சிடலாம், இல்லைன்னா புல்லு ஊர் போட்டு ஒத்தரிச்சு போடுவாங்க எல்லாரும்.
நான் 1001 கொடுத்துறேண்ணா.
Madam parcel.
ஒரு நிமிஷம்ண்ணா, பார்சல் வந்திருக்கு.
என்ன ஆர்டர் பண்ண?
என்னவோ ஆர்டர் பண்ண. உங்களுக்கு என்ன?
சரி, எவ்வளோ?
500.
இந்தா 500.
என்னது, உங்க கையால நான் காசு வாங்கணுமா? இந்த ஜென்மத்துல நடக்காது. நாங்க பாக்கெட்ல வைங்க.
இந்த பொழப்புக்கு
என்ன காசு உங்க கையால வாங்க மாட்டேன்னு தான் சொன்னேன். உங்ககிட்ட காசே வாங்க மாட்டேன்.
கண்டிப்பா அடிச்ச அடிக்கு ஒரு வருஷம் பேச மாட்டா.
சாப்பிடு.
என்ன அதுக்குள்ள பேசிட்டா? ஒருவேளை பாய்சன். என்ன சண்டை போட்டு காமன் நேரம் இருந்தாச்சா, அதுக்குள்ள மேகி எடுத்துட்டு வந்திருக்கிற?
கொடுத்துதானே ஆகணும், என் தலையெழுத்து. சாப்பிடு.
ஏன் எங்க போற? எங்க போற?
என்ன?
எங்க போனா நம்ம ஒன்னா சேர்ந்தே போலாம். அவளே சாப்பிட்டுட்டா. She is perfectly alright.
சண்டையா போடுற?
தனக்கு கொடுக்கப்பட்ட உணவில் நஞ்சு கலந்திருப்பதை போதிதர்மன் அறிந்து கொள்கிறார்.
மூஞ்சி மட்டும்தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
சொல்லுங்க.
என்ன பண்ணுகிற?
நானா வீட்டு வேலை பார்த்துட்டு இருக்கேங்க.
தெரியுது வாயை பார்த்தாலே. சரி, நான் ஆஃபீஸ்ல இருந்து கிளம்பிட்டேன், இன்னும் ஒரு 1 ஹவர்ல வந்துடுவேன்.
சரி, உங்களுக்கு சாப்பிட என்ன வேணும்?
எனக்கே இன்னைக்கு ஏதோ நல்லா சாப்பிடணும் போல தான் இருக்குது. நீ என்ன பண்ணு, பிரியாணி பண்ணிடு, மட்டன் சுக்கா ஏதாவது பண்ணி வச்சிரு, யாராவது மீன் ஏதாவது கிடச்சா கூட வாங்கி பொரிச்சு வச்சிரு. நண்டு. ஹலோ ஹலோ சோமி, கேட்குதா? சோமி ஸ்டக்கான மாதிரி இருக்கு, இங்கே எதுவும் கேட்கல. நான் பேசுறது கேட்குதா? ஹலோ, நெட்வொர்க் இஷ்யூ போல.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
எத்தனை வாட்டி சொன்னாலும் திருந்த மாட்டே நீ. முந்தானத்தானே சொன்னேன் இதோட கடைசி இனிமேல் குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. இப்போ இன்னைக்கு மறுபடியும் குடிச்சிட்டு இருக்க?
நானா குடிக்கல, நம்ம ஏரியா பிச்சைக்காரன் தான் இதை கொடுத்தான்.
பொய் சொல்லாத. பிச்சைக்காரன் போய் இவ்வளோ காசுல சரக்கு உனக்கு வாங்கி கொடுக்குறானா? அவனுக்கே யாராவது பிச்சை போட்டாதான் உண்டு. அதையும் அவன் குடிக்காம ஓட்ட எட்டு வந்து கொடுக்குறானா?
நான் எதுக்கு போய் சொல்ல போகிறேன்? நீ எப்பயும் கத்துற மாதிரி அன்றைக்கி லாட்டரி சீட்டு வாங்கினதுக்கும் கத்தனையா? அந்த கடுப்பில் நான் வெளியே போகும்போது பிச்சைக்காரன் வந்தால் அந்த லாட்டரி சீட்டை அவன்கிட்ட கொடுத்துட்டேன். நீங்கள் அந்த லாட்டரி சீட்டில் 1 கோடி ரூபா பரிசு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி இந்தாங்க என்ஜாய் பண்ணுங்கன்னு இதை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போகிறான்.
ஐயோ, 1 கோடி போச்சே.
ஐ நம்பிட்டா. இந்த ஏரியா பிச்சைக்காரனை மட்டும் இவன் கண்ணில் கொஞ்ச நாளைக்கு படாமல் பார்த்துக்கோ.
டேய் மச்சான், ஏன்னா முடிவிட்டு வந்தியா? மச்சான், என்னை மாதிரி ஒன் சைடு வெட்டு மச்சான், வேற லெவலா இருக்கும். இதெல்லாம் இப்ப ட்ரெண்டே இல்ல மச்சி. என்னை மாதிரி புல்லட் கட்டிங் வெட்டு சூப்பரா இருக்கும். ஏன்டா இங்க பேசிட்டு இருக்கோம், அங்க என்னடா குறுகுறுன்னு பாத்துக்கிட்டே இருக்க?
பாத்துப்பா, செல்லுக்குள்ள எதுவும் வந்துட போறியா? வந்தனா முடிய புடிச்சு நறுக்கி விட்டுரு. நல்லா வெட்டி விடுப்பா. அந்த சைட்ல இருக்கு பாரு, அதையும் ஒட்ட வெட்டி விடு.
ஆமா, 2 நாளைக்கு முன்னாடி ஒரு 2000 ரூபா கொடுத்து இதை பத்திரமா வச்சுக்க, தேவைப்படும் போது வாங்கிக்கிறேன்னு சொன்னேன். அந்த காசை திருப்பி கொடுத்தியாடி?
நீங்க கேட்டீங்களா?
குடு.
போன்ல தான் இருக்கு, எடுத்து மாத்திக்கோங்க.
பாஸ்வேர்டு சொல்லு.
நம்ம கல்யாண நாள் தான்.
தேதியா வருஷமா?
டேட்டும் மந்தும் 4 டிஜிட்.
ஆடி மாதம் வேற, உனக்கு 1008 செலவு இருக்கும். ஆடி தள்ளுபடிலாம் வேற இருக்கு. உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்க. எந்த ஆம்பளை பொண்டாட்டிகிட்ட கொடுத்த காசை திருப்பி கேட்குறானோ அவன் நல்ல புருஷனே கிடையாது. அவன் விளங்கவும் மாட்டான். அதனால நீ வச்சுக்கம்மா, சரியா? நான் சும்மா விளையாட்டு கேட்டேன்.
உங்க காசு எனக்கு தேவையில்ல. ஒழுங்கா இப்ப 4 டிஜிட் பாஸ்வேர்டு போட்டு அதை ஓபன் பண்ணலைன்னு வச்சுக்க, சோளத்தை விக்கிற மாதிரி குக்கர்ல வச்சு அவிச்சு விட்டுருவேன்.
அவ்வளவுதான் தம்பியோட வாழ்க்கை. தம்பிக்கு பால் ஊத்திடுவாங்க மூளை நண்பர்களே.
ஏய், யார் அந்த பையன்? அவங்கிட்ட நின்னு பேசிட்டு இருக்க?
அம்மா, டெலிவரி பாய்.
டெலிவரி பாயா? சரி சரி, நீ முதல்ல உள்ள வா.
ஹலோ மேடம், காசு கொடுக்காம போறீங்க?
காசு தான் கேக்குறான்ல, கொடுத்துட்டு வா.
காசா? எவ்வளோ?
1000 ரூபா. ஜிபே பண்ணவா? ஜிபேலாம் வேணாம், கையில காசு கொடுங்க.
கையில தான் கேக்குறான்ல, குடு.
என் காசை கொடுத்து இவ்வளவு பில்டப் பண்ணிக்கிறீங்க?
உன் காசா?
பாத்துங்க பாத்துங்க. பத்தா மேடம்.
எந்த ஊர் போறீங்க நீங்க?
தாமரக்குளம் வர போறேன்.
நானும் தாமரக்குளம் தான் போகணும். ஒரு 5 நிமிஷம் இருந்துக்குங்க, நான் வந்துடுறேன்.
ஆ சரி.
அண்ணே.
சொல்லு தம்பி.
தாமரக்குளம் போகணும்னே, வாடகை எவ்வளோ?
70 ரூபா தம்பி.
நான் இப்போ ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து தாமரக்குளம் போகணும், வாடகை எவ்வளோன்னு கேட்பேன். 140 ரூபான்னு சொல்றீங்களா?
ஏன் தம்பி?
அண்ணே, இப்போ நான் தாமரக்குளம் போகணும். அங்க ஒரு ஆள் நிக்கிறாரு, எங்க போறீங்கன்னு கேட்டேன், தாமரக்குளம்ட்டாரு. அவர்கிட்ட போய் இன்னைக்கு பஸ் வராது, வாங்க நம்ம ஆட்டோல போவோம், வாடகை காசு 140 ரூபா, ஆளுக்கு 70 ரூபா பிரிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்துடுறேன். உன்கிட்ட வந்து கேட்டா நீ 140 ரூபான்னு சொல்லணும். உனக்கு வாடகை காசு நீ வாங்கிக்க, நான் என் ஊர்ல சும்மா போய் இறங்கிடுவேன்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இருந்தேன், இப்ப கூப்பிட்டு வந்துடுறேன்.
சரி, கூட்டா கூட்டா கூட்டா.
பாஸ், இப்ப இந்த தாமரக்குளத்துக்கு
பாஸ் தாமரக்குளம் தானே போறிய? நானும் அங்கதான் போகணும். இருங்க, இன்னைக்கு பஸ் கீஸ் எதுவும் ஓடல. என்ன ஆட்டோலான்னு போனான்னு வச்சுக்கோங்க, 140 ரூபா, ஆளுக்கு 70 70 போட்டு போயிருவோமா?
நம்ம கிட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
தாமரக்குளம் வர போகணும், எவ்வளோ?
140 ரூபாண்ணே.
வாங்க போவோம். அண்ணா போட்டுக்கண்ணே, இந்த ஓரமா போட்டுக்கண்ணே. பஸ் வாங்க, பஸ் வாங்க, பஸ்
கொடுங்க பஸ். 70 ரூபா.
நீங்க கொடுங்க, நான் சேர்த்து கொடுத்துறேன்.
நான் கொடுத்துறேன், கொடுங்க.
சிங்கிள் தாளா இருக்கு, 200 ருபி சேஞ்ச் இல்ல. நீங்க கொடுத்துருங்க, நான் அண்ணா நான் கொடுத்துறேன் பஸ், நான் கொடுத்துறேன் பஸ். நீங்க போங்க போங்க பஸ், ஒரு மணிக்காதீங்க, போங்க பஸ். சரி பஸ். 200 ரூபா தாள் வச்சிருந்தேன். யோ இந்தா, நம்ம பேசுற மாதிரி 70 ரூபா 50 ரூபா சவாரி காசு, 20 ரூபா என் கமிஷன் காசு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
தோத்துக்கிட்டே இருக்கு.